அவன் எப்படி பேசினா பக்கத்து சும்மா இருக்க மாட்டான். ஏய், எனக்கு தெரியாதா? இவர் மாதிரி போடுவான்.
அது எப்படி?
அப்படின்னு சொல்லுவான். வாங்க வாங்க அண்ணே.
ஐயா.
ஆமா, அந்த மாதிரி அந்த சத்தம் கூட கேட்கறது ஆங்கிலம் இருக்கு.
ஆ.
நம்ம தமிழ் இருக்கிறோமே, தமிழுக்கு எத்தனை எழுத்து?
ஆமாம்பா. ஆ. 226.
எல்லாத்துலயும் சொல்றேன்னா 246 எழுத்து.
ஆ. 46. ஆ.
இந்த 246 எழுத்து வடமொழி சேர்த்து பேசுகிறோம்.
ஆ. எப்படி?
சத்தம் போடாத, எத்தல் போடாத, கூச்சல் போடாத, பேசாத, சும்மா இரு.
ஆ. கூச்சல் போடாத.
கம்முனு இரு.
ஏய், தமிழ் இருந்தா எப்படி பேசுறது? தமிழ் எப்படி பேசுறது? தமிழ் இருந்தா எப்படி பேசுறது?
அது போய் நான் போய் அப்படி ஆரம்பிச்சேன்.
தமிழ் இருந்தா எப்படி பேசுறது? ஆ.
இப்ப எத்தனை எழுத்து கண்டுபிடிச்சா சரி, நம்ம வாய் சும்மா இருக்காது.
ஆமாம்பா. ஆ.
காரணம் இது நம்ம வாய் பழப்படுற வாய்.
ஆ. ஆமா.
ஒண்ணு கொடுத்து 9 வாங்கிக்கிறது.
ஒண்ணு கொடுத்த வாங்கிக்கிறது.
ஆமா, காரணம் கேட்டா ஒரு காலத்துல நாக்குக்கும் பல்லுக்கு சண்டை வந்துச்சான்.
ஆமா. ஆ. ஆ. பல்லுக்கு சண்டை.
எப்படி நாக்குக்கும் பல்லுக்கு சண்டை வந்துச்சு?
ஆ. என்னன்னு என்ன கேக்குது?
அப்ப நாக்கை பார்த்து பல்ல கேக்குது. ஓ பல்லா பல்லா, டே பல்லா பல்லா.
பல்லா பல்லா. பல்லா பல்லா.
நாக்கு பார்த்து பல்ல கேக்குதியா?
ஆ, அப்படி சொல்லு சொல்லு.
ஓ பல்லண்ண பல்லன்னு, எவ்வளவு கெட்டியான பொருளா இருந்தா சரி, எவ்வளவு கனமான பொருளா இருந்தா சரி, நீ கஷ்டப்பட்டு மென்னு மென்னு தர நான் ருசி பார்த்து சாப்பிடுறேன்.
ஏ பல்லாமே. ஆஹா. ஆமா. என்னன்னு தர இது பார்த்து சாப்பிட்றேன்.
ஒரு என்ன கைமா செய்ய போறேன் தெரியல.
அப்படின்னு கேக்குது. நாக்கு கேக்குது, பல்ல கேக்குது.
அது நாக்கு பார்த்து பல்லு கேக்குது. ஆமா, அது பல்லு சொல்லுது, நாக்கான நாக்கன்னு நீ எனக்கு எந்த கைமாறு செய்வேனா, இந்த சபையில யாரு எது பேசினாலும் நீ கம்முன்னு படுத்துன்னு தான் போதும் அப்படின்னு பல்லு சொல்லுச்சு.
ஆ. என்ன சொல்லுது? நாங்க என்ன கைமாறு செய்வானா? ஆ. ஆ. ஆஹா. ஆ.
அது நான் கேக்குது, எதுக்கு அந்த மாதிரி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அது பல்லு சொல்லுதான், நான் நாக்கு தான் தாங்காம நீ என்ன உடனே போடுவேன், வர என்ன பண்ணுவான்?
ஆ. எப்படி சொல்ற? ஆ. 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 ஆமா.
எப்படி நாக்கு பிடிச்சா சொல்லுவான்?
இல்ல.
எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வர என்ன பண்ணுவான்?
ஆஹா, சொல்ல மாட்டா.
நாக்கு பிடிச்சா சொல்லுவான். இப்ப முதல்ல பல்ல தான் கொட்டும்.
பல்லக்கெல்லாம் தட்டி கையில கொடுத்துருண்டா தம்பி.
அதான் அப்படி போச்சு. நம்ம பொம்பளை எடுத்துக்க, பெண்கள் எம்மா தான் தலை குளிச்சாலும் இந்த முடி வாரி கொண்டை போடுவாங்க.
எடுத்துக்க. ஆமா.
இந்த முடி இப்படி கொண்டை போட்டாக்கா ஒரு முடி கூட உதவி நல்லா குத்தும். ஏன் குத்தும்?
ஆமா, இது போய் கை குத்தும்.
ஏன் உன் ஒத்த அடக்கு, உன் நூறு அடக்கு, உன் நூறு அடக்கு.
ஏன், என்ன காரணம்?
ஏன் நோறு என்ன உதடு, உன் உதட்டை தாங்க முடியாம நீ என்ன உடனே சண்டைக்கு வருவான்.
அப்படி சொல்லுவாங்க. முதலு சண்டைக்கு வருவான் கிடையாது.
ஒரு நிமிஷம் சொல்லுவான், எட்டு மயிரை தான் போயிட்டான்.
ஐயோ எப்பா.
ஏன்டா ஒரு ஆள் சொல்லுவான்.
சரி,
ஒவ்வொரு மனிதனுக்கும் வாய் பக்குவம் கை பக்குவம் வேண்டும்.
வேண்டும்.
புரியுதா? பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக பேச வேண்டும்.
வார்த்தை தெளிவாக பேச வேண்டும்.
ஏன மடங்கா பேசினா அதையும் உய்யும் அதையும் உய்யும் எல்லாம் சேர்த்து உய்யும்.
எல்லாம் முக்கியம்.
நான் என்ன பண்ணுவேன் மாதிரி?
தமிழ் ஆண்டு வேண்டும் பலவை செய்து நாடு தூங்க வேண்டும்.
ஆஹா செய்து நானும் உன்னை அடிக்கூடாதுன்னு பாக்குறேன், உனக்கு தெரிஞ்சுடாத புள்ளைய. வந்தன வந்தன வந்த ஜனங்களாம் வீட்டுக்கு போயிட்டா உனக்கு என்ன மயிர் போடுங்கிற வேலை தம்பி.
அப்படி கேள் மச்சான், பரிபூர்ணமான சாப்பாடு, சாப்பாடுல எந்த குறையும் கிடையாது.
பரிபூர்ணமான சாப்பாடு, எந்த குறையும் கிடையாது.
நல்லா சாப்பிட்டாச்சு, படுத்து தூங்கலான்னு பார்க்கலாம்.
சாப்பிட்டாச்சு. ஏண்டா கம்யூனிட்டிய, நீ படுத்து தூக்கிட்டு போனா காலைல சம்பளம் யாரா தருவாங்க குருபா?
எப்படி
காலைல சம்பளம் யார் தம்பி கொடுக்கறது உனக்கு?
பாக்க வச்சு நாட்டம் பண்ணினா
அம்மா அம்மா
வடமயிலு வடமயிலு யார் விட்டா?
டேய், காலைல உனக்கு சம்பளம் யாரா கொடுக்கறது?
என்ன வேலை?
ஏண்டா ஊருக்கு போற
அப்பா காரணம் கேளு. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி.
பூராமே கூரை வீடா இருந்துச்சு.
ஆமா, இருக்கும் பொழுது
அப்படி கூரை வீடா இருக்கும்போது பொம்பளைங்க தலை சீவுவாங்க. பெண்கள் தலை சீவுனா அந்த வைக்க போன மயிறு
தீவனா சிக்க முடிஞ்சா
அந்த முடித்தான். அந்த முடி எடுத்து வீட்டை யாராவது சொல்லி வச்சாங்க அப்போ.
எடுத்து அப்போ.
ஆமா, இப்ப பொம்பளை